கவின், கவின், ஏ கவின்.
கவின் வேண்டாம், நீ வா போதும். கவிஸ் கவிஸ்.
அவன் நல்லா வாயை கிழிச்சு கிழிச்சு. இங்கே வா, தள்ளி வா, தள்ளி நின்னு குளி வா.
அப்படியே
ம். டேய், நீ நீ நீச்சல் அடிச்சு வா, நீச்சல் அடிச்சு வா, நீச்சல் அடிச்சு வா. இவ்வளோ நல்லா தண்ணியில் நீராடுவாளோ?
இன்னைக்கு தான். இப்போ முந்தி அது இதில் தான் இருக்கும்போது அலமலைக்கு போனால் உண்டு. அப்புறம் அங்கே எங்கே குளத்துக்கு குளிக்க போகிறது?
ம். உங்கள் வீட்டுக்கு அந்த குளத்துல குளத்துல குளிப்பாளோ?
இல்லை, குளத்துக்கெல்லாம் போக மாட்டோம்.
ம்.
அலமலையில் வீட்டில் வந்துருக்கா.
ஆமாம், அன்னைக்கு வந்துருவா சொன்னா. நிறைய இடத்துக்கு இந்த ப்ரெஷர் இருக்குது, சுகரும் ப்ரெஷர் இருக்கையிலெல்லாம் இப்படி தான் அடிச்சு கை கால் விளங்காம ஆயிடுது. தூக்கி அடிச்சு அது சுகரை பார்த்து பார்த்து மருந்து தின்னுட்டு இருக்கணும், ஒன்றும் செய்யாது. இது சரஸ்வதி அப்படி கிடையாதாம்ல.
அது
மருந்து வைக்க மாத்திரை இருக்க இடமும் மறந்து போகுமா.
அங்கே ஆளும் கிடையாதுல்ல வேற.
ஆமாம், சுனிதாளுக்கு கல்யாணத்துக்கு வந்தாலும் அவர் சொன்னார், எப்பவுமோ வாங்கின மாத்திரை பார்த்துக்க எங்கேயோ கொண்டு வச்சுட்டு இன்னும் காலையில் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரா அப்படின்னு சொன்னார்.
டேய்
மஞ்சி, நீ எங்கே தள்ளி போகாத, நீ எங்கே தள்ளி போகாத, அப்புறம் அவனால வரவேணும். அங்கே எப்படி இருக்குன்னு தெரியாத ஆளும் ஆளும் இல்லையா இருக்கும்.
இவ்வளோதான். குளிச்சாச்சா வாருங்க. ம் ம் கடலில் குளிச்ச நேரம் காணாது. டேய் விடு, நான் வந்துட்டேன். நானும் ரெண்டு மூணு போட்டு வந்துடலாம், அதில் வரேன்.
உங்கள் அம்மா இப்போ பரவாயில்லையா? நீ
ம், இப்பவும் பரவாயில்ல.
மாதத்துக்கு ஒருக்கா ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போவீங்களோ? எங்கள் மஞ்சள் நல்லா தண்ணி கிண்ணியும் குளிச்சு நீச்சல் அடிச்சுட்டு நீ
ம் ம் ம். சளி பிடிச்சி வருவானுவோ.
ஆமாம் சளி பிடிக்கும்.
சரி, எப்படியாவது ஒரு நாள் தானே, ஆபத்து இல்லாமல் இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. அடிச்சு விட்டுருவோம்.
நான் ஆமாம் துணி அதெல்லாம் நான் எனக்கும் எடுத்து வச்சோம்ல. நான் நினச்சேன் அவள்கிட்ட சொன்னேன், நீ உனக்கு ஒன்று எடுத்து வைக்காம ஒரு வேளையில் இடம் துணி மாற்றதோ இருந்தேன்னா குளி கடல் குளிச்சுட்டு துணி மாற்றிடு அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ம்
கஷ்டமாக அதோட போட்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் நினச்சேன் கொண்டு போயிட்டு திரும்பெல்லாம் கொண்டு வரணும் துணியை.
ம்
இப்போ தான் அப்புறம் யோசிச்சேன், எல்லாரும் நல்லா குளிக்க நல்லா குளிச்சிருக்கலாம் அப்படின்னு. நிறைய பேர் குளிக்காமல் கையும் காலையும் கழுவிட்டு தான் நான் வர்றது.
ஆமாம்.
அதுக்கு முன்னே ரெண்டு மூணு நேரம் அப்படி தான் போனாங்க.
ம்.